தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் வேலை இல்லாத வாலிபர்களுக்காக இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிக்க போகிறோம். நம்முடைய தேசத்திலே கிட்டத்தட்ட 15லிருந்து 25% வாலிப பிள்ளைகளுக்கு இன்றைக்கு வேலை இல்லை. நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்கும் ஏற்ற நேரத்தில் வேலைகள் கிடைக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். அவர்களுக்கு படிப்புக்கு ஏற்ற வேலைகளை கர்த்தர் அருளும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். வேலை இல்லாமல் மனதிலே பாரத்தோடு இருக்கிற இளைஞர்களுடைய பாரங்கள் நீங்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். அரசாங்கத்தினாலே நல்ல அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கப்பட நாம் ஜெபிப்போம். வேலை இழந்து தவிக்கிற வாலிப பிள்ளைகளுக்காகவும் நாம் ஜெபிப்போம். கர்த்தர் அவர்களுக்கு இன்னொரு வேலையை அருளி செய்யும்படியாய் நாம் ஜெபிப்போம். எல்லா வாலிப பிள்ளைகளும் இந்த நாட்களை மன அழுத்தத்துக்குள்ளே வேலை இல்லை என்று சொல்லி போய்விடாதபடிக்கு அவர்கள் கர்த்தரை நம்பி காத்திருக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஊற்றும்படியாய் நாம் ஜெபிப்போம். அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற தேவன் அந்த பிள்ளைகளுக்கு வேலையை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படியாய் நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் ஆண்டவரே எங்க தேசத்துல வேலை இல்லாத இளைஞர்களுக்காக நாங்கள் பாரத்தோடு நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, எத்தனையோ இளைஞர்கள் ஆண்டவரே வேலை இல்லாமல் இன்றைக்கு கஷ்டப்படுகிறார்கள் அப்பா. ஆண்டவரே, அவர்களுக்கு ஒரு நல்ல வேலையை கர்த்தர் தந்தருளும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, வாசல்கள் திறக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, மனிதருடைய கண்களிலே கர்த்தர் அவர்களுக்கு தயவை பெருக பண்ணி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. வேலையை தேடுகிற ஒரு ஞானத்தை கர்த்தர் அவர்களுக்கு நீர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. எங்களுடைய அரசாங்கம் அநேக இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கத்தக்கதான ஒரு அரசாங்கமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அநேக வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிற தேவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நேர்த்தியாய் செய்யுங்க. யாராவது இன்றைக்கு மன பாரத்தினாலும் மன அழுத்தத்தினாலும் வேலை இல்லையே என்று சொல்லி உட்கார்ந்து கொண்டு இருப்பார்களானால் கர்த்தருடைய கரம் இன்றைக்கு அவர்களை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி ஆண்டவரே அவர்களுக்கு கர்த்தர் வேலைக்குரிய வாசல்களை நீர் திறந்து கொடுக்க போறீங்கப்பா. அதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ந்து களி கூறட்டும், தேவனுக்கென்று சாட்சியாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.